அனைவரையும் வாழ்த்துகிறேன். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் உன்னிப்பாக ஆய்வு செய்யுமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நாம் அமைப்பின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Robinhood Markets, ticker HOOD. June 26, 2025 இன் தகவலின் அடிப்படையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு Robinhood Markets துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எக்ஸ்சேஞ்ச் ஒப்பீட்டில் 45 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 இல் 3 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.5 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தைக்குள் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 3 புள்ளிகள். Robinhood Markets நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Robinhood Markets மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Robinhood Markets INC 271.3% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக 51.2%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Robinhood Markets INC 73.03 billion டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் 825 பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 6.83 பில்லியன் டாலர் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 170 பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் நாம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Robinhood Markets பங்குச் சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 8.853%. புத்தக மதிப்பு மூலதனம் 4.029%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 10.116 பில்லியன் டாலர் கடனைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் 148% உள்ளது.
நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் 45.9. துணைப்பிரிவு 33 இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $1590 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $1329 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 22.3 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஆகஸ்ட் 2. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $3280 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $2740 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விளிம்பு நிலை 48.5%, துணைப்பிரிவில் சராசரியாக 8.6%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 1.205%. இது சந்தை மூலதன பங்கை விட 635% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு 31,750 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது 4,324 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் 6913 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரி 1311 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு $1,425 ஆயிரம் ஆகும்.
துணைப்பிரிவு 1532 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 3.6% இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக 1.7%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 73% அளவை காட்டுகிறது. Robinhood Markets INC. துணைப்பிரிவில் இந்த நிலை 58%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $82.74 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $67.94 ஆகும். ஆர்டர்களின் அட்டவணைக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தற்போதைய பருவத்தில் குறிப்பு அமைப்பு மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பகுப்பாய்வின் விளைவாக Robinhood Markets தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.